அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம். சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் எழுதின சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சம் விஜயம் நூலை வாசிச்சுட்டு அதில் இருக்கிற கருத்துக்களை வந்து சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம்னா, அடுத்த அத்தியாயத்தோட தலைப்பான சோம்பேறித்தன்மை அல்லது தமோ குணம் அப்படிங்கிற தலைப்பில் வர்ற விஷயத்த நம்ம சிந்தனை செய்வோம். இதில் வந்து சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் அமெரிக்காவில் நடந்த நிகழ்வை வந்து போட்டிருக்கிறாங்க. சாமி வந்து ஒரு மரத்தடியில் வந்து உட்காண்ட்ருக்கிறாரு, த படுத்துட்டு இருக்கிறாரு. தலைக்கு கீழே ஒரு கல்லை வச்சுட்டு படுத்துட்டு இருக்கிறார். ஆனால் அவர் சும்மா படுத்துட்டு இல்லை, ஓம் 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 அப்படின்னு சொல்லி கானம் செஞ்சுட்டே வந்து உள்ளார தியானத்தில் இருக்கிறார். அப்படி அவர் தியானத்தில் இருக்கிறது தெரியாம எதிர்த்தாப்புல இருந்த ஒரு அமெரிக்காக்காரர் வந்து, ஏன்னா அமெரிக்கால தான் இருக்கிறாங்க, அமெரிக்காக்காரர் வந்துட்டு உன்னோட சோம்பேறித்தனத்தை வந்து இந்த அமெரிக்க மண்ணில் பரப்பாதீங்க, இந்த நாடு சோம்பேறித்தனமான நாடு இல்லை அப்படின்னு வந்து இராமதீர்த்த பரமஹம்சர்கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் இராமதீர்த்த பரமஹம்சர் வந்து சோம்பேறித்தனத்தோட படுக்கல. அவர் வந்து ஓம் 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 அப்படின்னு சொல்லி கானம் செஞ்சுட்டு தான் சொற்பொழிவெல்லாம் ஆற்றிட்டு அந்த அசரீதியில் அந்த டயர்டில் வந்து படுத்த வாக்கில் அந்த மனசில் கானம் செஞ்சுட்டு தான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறார். ஆனால் இதை அவர் புரிஞ்சுக்காம அதை பற்றி அவர் விமர்சனம் செஞ்சு சொன்னாராமா. அப்போது இதை வந்து குறிப்பிட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இந்த நிகழ்வை வந்து சொல்லியிருந்தாங்க. அப்போது மக்கள் கூட வந்து ஒத்து வாழ வேண்டும் அப்படின்னு வந்து நினைக்கிறது வந்து சரியானது. ஆனால் ஒரு பெருமைக்காக அப்படி வந்து இருக்கிறது, ஒரு பெருமைக்காக கடவுளை வந்து பேரில் வந்து நம்ம செய்கிறது, இது எல்லாமே வந்து ரொம்ப தப்பான ஒரு செயல். இது எல்லாமே வந்து உழைக்கிறதுக்கு சோம்பேறித்தனம் பண்ணுற ஒரு செயல்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ மனம் அப்படின்னா என்னன்னு சொல்கிறாருன்னா, அந்த பணம், அந்த மனம்ங்கிறது ஒரு பரமசக்தி அப்படிங்கிறார். அந்த பரமசக்தியை வந்து வெளியில விட்டுட்டு நம்ம வந்து நாசம் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்புறம் ஏற்கனவே சொன்ன மாதிரி உண்மையான சுகத்தை வந்து தேடி வந்து ஓடிட்டு இருக்கிறோம். ஆனால் நமக்கு வந்து அதில் வந்து உண்மையான சுகங்கிறது கிடைக்க மாட்டேங்குது. ஒரு மலை அருவியில வந்து ஒரு ஆழ்ந்து உட்கார்ந்தோம்னாலோ இல்லை ஒரு வானத்தை பார்த்து நம்ம உட்கார்ந்தோம்னாலோ நம்ம அந்த இயற்கையான அந்த சுகத்தை வந்து அனுபவிக்கலாம். ஆனால் நம்ம அப்படி செய்யறது இல்லை. நம்மளுடைய சொந்தங்கள் எல்லாமே நம்ம கூட பிறந்தவங்க, நம்ம தாய் வழி சொந்தம், நம்ம தந்தை வழி சொந்தம் அப்படின்னு தான் நம்ம நினச்சிக்கிறோம். இது எல்லாமே ஒரு வகையான பந்தமாக தான் இருக்குது. இது எல்லாத்தையுமே நம்ம தூக்கி வீசணும் அப்படிங்கிறத சாமி சொல்கிறார். உறவு உறவுங்கிறது நம்ம கூட பிறந்தவங்களோ இல்லை நம்ம தாய் தந்தை கூட பிறந்தவங்களோ மட்டும் கிடையாது, எல்லாரும் நம்மளோட உறவினர்கள் தான் அப்படின்னு சொல்கிறார். உங்கள் கூட வந்து கருணையை வந்து செலுத்துங்க, வீண் பெருமையை வந்து சுகத்துக்காக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தேடி வந்து உங்களோட ஆனந்தத்தை வந்து இழந்துடாதீங்க. அதுக்கு பதிலாக ஒரு புல்லு மேலே உட்காந்துட்டு அமைதியாக சந்தோஷமாக உங்கள் நேரத்தை வந்து செலவு செய்யுங்க. பொருள் பின்னாடி போய் பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்தி வச்சு அனாவசியமாக உங்களோட வாழ்க்கையை வந்து தொலைச்சிக்காதீங்க. உங்களோட சொரூபங்கிறது விலை மதிக்க முடியாத ஒரு சொரூபமாக இருக்குது. பாதி ஜனங்கள் வந்து பட்டினியோடு இருக்கிறாங்க, ஆனால் பாதி ஜனங்கள் எல்லாருமே செல்வ செழிப்பாட்டும் சீமாட்டியாகவும் இருக்கிறாங்க. இது எதனால்? ஒருத்தங்க ஒருத்தங்களுக்கு உதவி செய்யாமல் அந்த கர்வங்கிறது மேலோங்கி இருக்கிறதுனால தான். இந்த கர்வங்கிறது வீணாசை வந்து கூடிய சீக்கிரம் எல்லாத்துக்குள்ளார அழியட்டுமே அப்படின்னு சொல்லி சாமி சொல்கிறார். உண்மையான பொருளை அடைய விரும்பணும்னா நமக்குள்ளார இருக்கிற அந்த மயக்கம்ங்கிறது நீங்கணும் அப்படிங்கிறார். பகட்டையும் பகல் வேஷத்தையும் கண்டு கலங்க கண்டு கலங்க வேண்டாம் அப்படிங்கிறார். பொய்யான தோற்றத்தை பார்த்து கலங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றார். மேற்கிந்திய நாடுகளில் தியாகம் பொருள் சேர்க்கணும் என்று என்று அப்படின்னு நினைக்கிறாங்களாமா. மேற்கிந்திய நா நாடுகளில் வந்து தியாகம்னா பொருள் சேர்க்கறது தான் தியாகம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிறாங்களாமா. ஆனால் தியாகம்ங்கிறது என்னன்னா, எப்போ நமக்குள்ளார மேலோங்கி வருதோ அப்போதான் வந்து இந்த உலக மக்களுக்கு வந்து ரட்சிக்கப்படுவாங்க, அதாவது காப்பாற்றப்படுவாங்க. எது அடைஞ்சாலும் எது கிடைக்கலினாலும் அது என்னோடதல்ல, இதுக்கு சொந்தமானவன் நான் இல்லை அப்படின்னு ஒரு மனப்பான்மையோடு நம்ம இருக்கணும் அப்படிங்கிறார். தியாகம்ங்கிறது அன்போட ஒரு வழிகாட்டுதல் தான் பொருளாகுது. நம்ம ஏதாவது விட்டு கொடுக்கறது அப்படிங்கிறதும் தியாகத்தோட பொருளாகுது. நம்மளோட சொந்த அகங்காரத்தையும் நம்ம சொந்த சுக துக்கத்தையும் விட்டு கொடுக்கறது தான் தியாகி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்போ இந்த தியாகம்ங்கிற குணத்தை வந்து நம்ம மேம்போ மேல் மேலோங்கி வளர்த்தனோம்னா இந்த பூமிங்கிறது சொர்க்க பூமியாக மாறுறதா சாமி நமக்கு சொல்கிறார். அப்போ இங்கே இருக்கிற உயிர்கள் எல்லாமே வந்து ரசிக்கப்படுது.
அப்படின்னு சொல்லி சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் வந்து நமக்கு சொல்றார். இதோட இந்த அத்தியாயத்துல வந்த விஷயம் முடிஞ்சுச்சு. இந்த அத்தியாயத்தோட பேரு சோம்பேறித்தனம் அல்லது தமோ குணம் அப்படிங்கிற தலைப்புல வர்றதா சொல்றார். அப்போ சாமி வந்து அந்த தமோ குணத்தை சோம்பேறித்தனத்து கூட தான் சொல்றாரு. சோம்பேறித்தனத்துன்னு எதை சொல்றாருன்னா, சும்மா படுத்துட்டு இருக்கிறதையோ இல்லை உலகத்தை ரசிக்கிறதையோ வந்து அவர் சோம்பேறித்தனம்னு சொல்லல. இந்த உலகத்தை ஆசைகளை வந்து அனுபவிக்கணும் அப்படின்னு சுகத்தை சுகத்தை பின்னாடி நம்ம ஓடி போறோம்லங்க, அப்படி ஓட விடாம அதை அதை வந்து தியாகம் செஞ்சு அந்த அன்புங்கிறத நமக்குள்ளார நிலைநாட்டணும் அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல நமக்கு சொல்றார். சோம்பேறித்தனம் அல்லது தமோ குணம் அப்படிங்கிற அத்தியாயத்துல வர்ற தலைப்புல வந்த விஷயங்கள் வந்து இதோட முடிஞ்சு. இப்போ இதில் என்னெல்லாம் நம்ம பார்த்தோம்னா, சாமி அமெரிக்காவில் வந்து படுத்துட்டு இருக்கும்போது அவருக்கு ஏற்பட்ட விமர்சனத்தை வந்து போட்டிருக்கிறாங்க. அப்போது உண்மையான சுகத்துக்காக வந்து ஓடக்கூடாது, அது நமக்குள்ளார தான் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். இப்போ எல்லாத்து மேலேயும் கருணை செலுத்துங்க அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். அப்போது உண்மையான தியாகம்னா என்ன அப்படிங்கிறதையும் விளக்கத்தை நம்ம பார்த்துருந்தோம். அப்போ சோம்பேறித்தனம் அல்லது தமோ குணம் அப்படிங்கிற தலைப்பில் வர விஷயம் முடிஞ்சு. நாளைக்கு நம்ம சுயம் ஜோதி அல்லது அமெரிக்காவில் செஞ்ச பிரசங்கம் அதை வந்து நாளைக்கு நம்ம பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். ஆத்ம நமஸ்காரம்.